ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிர பகவானுடைய பயிற்சி பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு மனிதன் ஒரு மனிதனாக பிறந்துட்டோம்னு வச்சுங்களேன், நம்மளோட ஆசைகள் எல்லாம் நிறைவேறணும் ஒரு ஆசை இருக்கும். நம்ம விருப்பங்கள்லாம் நிறைவேறணும், நம்ம எண்ணியதெல்லாம் நடக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, பக்கத்தில் ஒருத்தர் வண்டி வாகனம் சேர்க்கை வண்டி வாகனம் வாங்கிட்டார் அப்படின்னா நம்மளும் வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைப்போம். காசு பணம் கையில் இருக்கோலே எப்படியாச்சும் கடை வாங்கியாச்சும் வாங்கணும். ஒரு வீடு கட்டிட்டா நம்மளும் வீடு கட்டணும், அவங்க நல்லா சந்தோஷமாக நம்மளும் அது மாதிரி மன மகிழ்ச்சியாக இருக்கணும், நம்மளும் நாலு பேர் நம்மளை மதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனிதனுக்கு எல்லா ஆசைகளுமே இருக்கும். அப்போ மனிதனாகப்பட்ட எல்லா ஆசைகளுமே இருக்கும். அந்த ஆசையை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய கிரகமும் சுக்கிர பகவான் தான். சரி, ஒருத்தன் மன மகிழ்ச்சியாகவே இருக்கிறான், யார்ட்டையுமே ஒரு பேசினா கூட கோபமாக பேசினா கூட அது என்ன பண்ணுறான், மகிழ்ச்சியாக எடுத்துக்கிறான் அப்படின்னா அவனுக்கு சுக்கிர அதிகமாக இருக்கும் அர்த்தம். எப்பவுமே ஒருத்தன் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான், எது சொன்னாலும் சிரிப்பாங்க. சில பேர் பாருங்களேன், சிரிச்சுட்டே சிரிச்சுட்டே இருப்பாங்க, காமெடி அதிகம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதாவது பெண்களுடைய அன்பு அவங்களுக்கு நிறையா கிடைக்கும். அவங்கள்ட்ட பேச்சுனாவே அவங்க அந்த அன்பில் மயங்கிடுவாங்க பெண்கள்லாம். இந்த மாதிரி விஷயம் நடக்குது அப்படின்னா அவருக்கு சுக்கிரன் ஆதிக்கத்தில் பிறந்திருக்காருன்னு அர்த்தம். அவங்க ஜாதகத்தில் பாருங்கள், சுக்கிரன் நல்ல ஆட்சியோ உச்சமும் பெற்றிருப்பார். எப்போவுமே அவங்க எந்த கஷ்டமாக இருந்தாலும் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் தான் சுக்கிர பகவான். ஏன்னா சகலத்தை சம்பத்தையும் கொடுக்கக்கூடியவர், பணம் காசுக்கு சொந்தக்காரர். கால்நடை வளர்க்கணுமா சுக்கிரன் ஆதிக்கம் வேணும், சரிங்களா? அதே போல் ஒரு ஸ்வீட் கடை வைக்கணுமா சுக்கிரன் ஆதிக்கம் வேணும். பெண்களுடைய தயவு கிடைக்கணுமா, பெண்கள் ஆதரவு வேணுமா, கண்டிப்பாக சுக்கிரன் ஆதிக்கம் வேணும், சரிங்களா? ஒரு இன்பமான வாழ்க்கை வேணும் அப்படின்னாலுமே, குழந்தை பாக்கியம் வேணும்னாலுமே சுக்கிரன் தான் வேணும். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல இடத்துல இல்லை அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், குழந்தை பாக்கியம் தடை தாமதம் தான் தள்ளி தான் போயிட்டே இருக்கும். பெண்களுக்கு குறிப்பாக பெண்கள் தான் கர்ப்பப்பையை குறி கொடுக்கிறோம் சுக்கிர பாப்பா. சுக்கிரன் நல்லா இல்லை அப்படின்னா கர்ப்பப்பையில் ஏதோ பிரச்சனைன்னு அர்த்தம். நம்ம ஜாதகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஆண்களுக்கும் அப்படி தான். சுக்கிலம்பத்துக்கு காரகர் சுக்கிர பகவான். சுக்கிலம் கெட்டு போச்சு அப்படின்னீங்களே, சுக்கிரன் கெட்டு போச்சுன்னா சுக்கிலம் இருக்காது. அப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணணுமா, பண்ணால் சரியாகுமா? சுக்கிரன் வந்து சுத்தமாக இப்போ கெட்டு போயிட்டாரா, அப்போ என்ன பண்ணணும், தத்து குழந்தை எடுத்துக்கலாமா? அப்போ அதை எதை வச்சு முடிவு பண்ணுறோம்? சுக்கிரனை வச்சு தான் முடிவு பண்ணுறோம். ஐந்தாம் பாவத்தையும் எடுத்துக்குமோ, இருந்தாலும் சுக்கிரன் தான் காரகர், சரிங்களா? அப்போது அத்தகைய சுக்கிரன் வந்து நமக்கு முக்கியமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலபுருஷனுக்கு 11ஆம் பாவத்துக்கு லாபஸ்தானத்துக்கு போகிறார். மகர ராசியிலேருந்து கும்பத்துக்கு போகிறார், அவிட்டத்துலேருந்து அவிட்டத்துக்கே போகிறார்.
அப்போ காலபுருஷனுக்கு 11ஆம் பாவம், அதுவும் வந்து நட்பு வீடு, அதுவும் ஸ்திரராசி, நிலையான வருமானத்தை கொடுக்குறது ஸ்திரராசி. சரம் ஸ்திரம் சுரூபைன்னு சொல்லுவோம். சரம்னா பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கும். அது என்ன நடந்தாலும் எந்த வேகத்தில் போச்சோ வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது எப்படி ஆறு எப்படி ஓடுதோ போயிட்டே இருக்கும். அது மாதிரி சரராசி வந்து போயிட்டே இருக்கும். ஸ்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிலையானது, ஒரு கேணியோ ஒரு குட்டையோ அது மாதிரி உள்ளது. அப்போ கண்டிப்பாக வருமானம் சார்ந்தது நிலையான ஒரு வருமானத்தை கொடுக்கும். உபயராசின்னு வச்சுங்களேன், அது வந்து நிலையற்றது. சரிங்களா? அது நிலையற்றது, கடல் மாதிரி. சரிங்களா? அதுபோல் இந்த ஸ்திரராசி இருக்கும்போது நம்ம நிலையான வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார். சரிங்களா? அதனால தான் நம்ம சுக்கிர பயிற்சி எடுத்துக்கிறோம். ஏன்னா நிறையா ஜாதக அன்பர்கள் இருக்கிறீங்க, சாமி நம்ம கடனை அடைக்க முடியுமா, வருமானம் வருமா, நினச்சாலும் நடக்குமா, நான் என்ன பண்ணலாம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்பொழுது அதுக்கு இந்த சுக்கிர பயிற்சி ஒரு அருமையான ஒரு பயிற்சியாக உங்களுக்கு அமையும். ஏன்னா ஒரு அதிபதி மகாலட்சுமி. சரிங்களா? அத்தகைய இந்த சுக்கிர பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா வருகிற மாசி மாதம் 25ஆம் தேதி, அதாவது 8/3/2022 மாதத்திலிருந்து கும்பராசிக்கு அவிட்டத்தில் பயிற்சி வரார். அதே போல் நம்ம இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா குறைந்த நாள் தான் நம்ம வீடியோ போடுறோம். ஆனால் தொடர்ச்சியாக நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் நிறையா கொடுக்குறீங்க. சரிங்களா? உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. அதே போல் நமக்கு நிறையா ஜாதகங்கள் அனுப்புகிறீங்க. சரிங்களா? தொடர்ந்து ஆதரவு எடுக்கக்கூடிய ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து, அதே போல் நம்ம போடக்கூடிய வீடியோ அனைத்துமே ஆன்மீக தளம் தான். சரியா? நம்ம இருக்கக்கூடிய நான் போடக்கூடிய வீடியோ கூட நம்ம குரும நாயன்மார் சொல்லக்கூடிய புதுக்கோட்டையத்துலேருந்து கரெக்டாக ஒரு சேந்தமங்கலம் வந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே இருக்குது. சரிங்களா? மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நாயன்மாரில் ஒருத்தரான குரும நாயன்மாருடைய கோவில். இதில் சிறப்பு பார்த்தீங்கன்னா இதில் தீர்த்தம் இருக்குது. கேன்சர் சம்மந்தப்பட்ட, கட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது எழுந்து நடக்க ரொம்ப சீரியஸாக இருக்காங்கன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நம்ம தீர்த்தம் எடுத்து கொடுத்தா அது எல்லா பிரச்சனையும் சால்வையும் அவங்க வந்து திரும்ப நோய் குணமாகும். அதே போல் கட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு நிறைய பேர் தீர்த்தம் நம்ம வீடியோ போட்டதுலேருந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதுலேருந்து நிறைய பேர் தொடர்பு கொண்டு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. சரிங்களா? அத்தகைய ஆன்மீக தளத்துலேருந்து நம்ம பேசுகிறோம். ஏன்னா ஆன்மீக தளத்துலேருந்து பேசினா தான் எல்லா இறை சிந்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம குரு பயிற்சி போட இருக்கோம். அப்புறம் நட்சத்திர ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் துல்லியமான பலன் போட இருக்கோம். அவங்க யாராவது யார் எப்படி இருப்பாங்க, என்ன இந்த நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரமா அவங்க வந்து என்ன எப்படி இருப்பாங்க, பிடிவாத குணம் கொண்டு இருப்பாங்க, எடுத்த ஒரு எந்த விஷயத்துமே டப்புன்னு முடிவு எடுத்துருவாங்க. சரிங்களா? முடிவு எடுத்துருவாங்க, அதை வந்து பின்வாங்க மாட்டாங்க, அதை சாதிப்பாங்க. அதே போல் அவர் சகோதரர் இருந்தாருன்னா இவரோட அதிகம் படிச்சிருப்பார், சகோதரி மேலே அது பாசம் வச்சுருப்பாங்க. மருத்துவத்துறையில் தான் அருமையான ஒரு பேர் பெற்ற மருத்துவர். யாரெல்லாம் அஸ்வினத்தில் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக என்ன ஆகும், கை தேர்ந்த மருத்துவர்னு பேர் வாங்குவீங்க. ஏதாவது ஒரு வகையில் மருந்து கொடுப்பீங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அவங்க குடும்பம் எப்படி, அதெல்லாம் நம்ம போட போகிறோங்க. அதை தொடர்ச்சி நம்ம சேனல் ஆதரவு கொடுங்க.
அதே போல் நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கடகராசிக்கு சுக்கிர பெயர்ச்சி பார்க்க போகிறோம். பொதுவாக கடகராசி பார்த்திங்கன்னா எதுலேயுமே ஒரு பாசம் கலந்த பேச்சு, ஒரு அரவணைப்பான பேச்சு, தாய் தந்தை மீது ஒரு பற்று கொண்ட ஒரு ராசி. ஏன்னா அந்த இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ஒரு நண்டு எப்படி தன்னுடைய குஞ்சுகளை வந்து தனது எப்படி நம்ம பொத்தி பாதுகாக்குமோ அதுபோல் தன் குடும்பத்தை என்ன பண்ணுவாங்க, இருக்கையாக பிடிச்சக்கூடியவங்க, இப்படி மனமாற்றம் கொண்டவங்க, அதீதமான மனமாற்றம் இருக்கும். அதாவது காலத்துக்கு ஏற்றா போல் மாறிக்கிட்டு போகக்கூடியவங்க. சரி, அது ஒவ்வொரு நட்சத்திரம் ஆயில், இதுலேயே ஆயில் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஒரு சாதுரியமான நட்சத்திரம். சரிங்களா? நம்ம ஒவ்வொரு நட்சத்திரம் சிறப்பு நம்ம பலன்கள் போட இருக்கும், அதை நீங்கள் அப்புறம் பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த கடகராசி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் 8ஆம் பாவத்தில் இருக்கார். ஏற்கனவே சனி அங்கே இருக்கார். சரிங்களா? அப்போது காலபுருஷனுக்கு 11, கடகராசிக்கு 8. இப்போ இங்கே இந்த கோச்சார நிலையில் பார்க்கும்பொழுது சுக்கிர பெயர்ச்சியில் பார்க்கும்பொழுது சனி அங்கே அஸ்தமனமாக இருக்கிறார். அப்போ சனி அஸ்தமனமானது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அஷ்டம சனி காலத்தில் சனி அஸ்தமனங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுபமான பலன் தான். அதில் 8ஆம் பாகத்தில் சுக்கிரன் போகும்பொழுது உயில் சம்பந்தப்பட்ட ஒரு யோகம் உங்களுக்கு வர வேண்டியது வரும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த பிரச்சனை, சரியா? ரொம்ப நாளாக சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒருத்தவங்கிட்ட காசு பணம் கொடுத்துருப்பாங்க, ஏமாற்றிட்டு ஓடிருப்பான். இல்லை ஒருத்தரை கொடுத்துட்டு போய் கொடுக்க முடியாது, நீ என்ன பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவங்க. இந்த மாதிரி நமக்கு வர வேண்டிய பண வரவு ஏதோ ஒரு பிரச்சனை தேங்கியிருக்கு. அது குடும்ப பிரச்சனைகளை மனைவிட்டேருந்து வர வேண்டியதாக இருக்கலாம், இல்லை கஸ்ப அணவிட்டேருந்து வர வேண்டியதாக இருக்கலாம், இல்லை அப்பா வழி மூலமாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பஞ்சாயத்து மூலமாக இருக்கலாம், இல்லை இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏதோ ஒரு வகையில் தேங்கியாக இருக்கக்கூடிய அமௌண்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாத காலம், இந்த ஒரு மாத காலம் வந்து தீரும். எதிர்பாராத பண வரவு, அதான் அந்த அஷ்டம சனி காலம். அதான் 8ஆம் பாவகம், மறைமுக வருமானம். அதில் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா அதிர்ஷ்ட யோகமான ஒரு அமைப்பு. வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் திடீர்னு ஒரு பணம் லாட்ரிலேயோ இல்லை உங்களுக்கு ப்ரமோஷன் மூலமாகவோ இல்லை ஏதோ ஒரு வகையில் ஒரு பணம் காசு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, சுக்கிர பகவான் சுக்கராச்சாரியர்னு சொல்லுவோம். ஆயக்கலை 64ஐயும் கற்றுவார் யாருன்னா சுக்கராச்சாரியார் தான். அதே போல் பெரும் பணத்துக்கு சொந்தக்காரன் பார்த்தீங்கன்னா குரு பகவானை சொல்லுவோம் நம்ம. அவர் வந்து என்ன பண்ணுவார், நியாயமான வழியில் கொடுப்பார். சரிங்களா? ஆனால் சுக்கிரன் அப்படி கிடையாது. பணத்தை கொடுக்க வச்சிட்டாருன்னா எந்த வழியும் பாரபட்சமாக முடியாது, தொட்டதெல்லாமே காசாக மாறும். அப்போ அத்தகைய கிரகம் என்ன பண்ணுது, உங்களுக்கு 8ஆம் பாதம் இருக்கும்போது, அதுவும் அந்த அவிட்டச்சாரத்தில் போகும்போது உங்களுக்கு இந்த மண்மனை யோகம் ஏற்படும், வீடு கட்டக்கூடிய பாக்கியம்லாம் கிடைக்கும். அதே சதயத்தில் போவார். ஏன்னா கும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவிட்டம் சதயம் புரட்டாதி. அப்போ சதயத்தில் போகும்போது எதிர்பாராத ஒரு பண வரவு. ராகு சாரத்தில் சுக்கிரன். பொதுவாக பாருங்களேன், ஒரு ஜாதகத்தில் ராகு திசையோ சுக்கிர புத்தியோ இல்லை சுக்கிர தசையோ ராகு புத்தி வரும்போது தான் என்ன பண்ணும், அதீதமான பண வரவுகள் இருக்கும். அதே போல் அதீத பெண்களுடைய சேர்க்கை ஏற்படும். திருமணம் ஆயிருந்துச்சுன்னா குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும்.
அப்போது கண்டிப்பாக இந்த ராகு சுக்கிரன் வந்து நண்பர்கள். அப்போ அந்த நண்பருடைய சாரம் வாங்கும்பொழுது கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டம் கொடுத்தே தீருவார். சரியா? அத்தகைய யோகமான நிலை இந்த கடகராசிக்கு உண்டுங்க. அதே போல் வண்டி வாகனம் சேர்க்கை வாங்கக்கூடிய நினைக்கிறவங்க, அதாவது நம்ம ஒரு வண்டி வாகனம் வாங்கி என்ன பண்ணலாம், நம்ம பேரில் இல்லாமல் ஒரு டிரைவரை போட்டு செய்ய சொல்லலாமா? கண்டிப்பாக செய்ய சொல்லலாம். விவசாய பணியில் குத்தகைக்கு விடலாமா? கண்டிப்பாக குத்தகைக்கு விடலாம். அதே போல் கால்நடைகள் வந்து வாங்கலாமா? கண்டிப்பாக வாங்கலாம். சரிங்களா? அப்போது ஏதோ ஒரு வகையில் பணம் விஷயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். அதே போல் ஒரு ஸ்வீட்டு கடை வாங்கிறதோ இல்லை ஒரு ஏதோ ஒரு வகையில் உங்கள் மனதிற்கேற்ற ஒரு விருப்பத்துக்கேற்ற ஒரு தொழில் தொடங்குறதோ கண்டிப்பாக அதை செய்யலாங்க. இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் அஷ்டமச்சனி காலங்கிறனால உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி பணம் காசு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மேலே வைக்க வரும். அதே போல் மனைவி மூலமாக ஒரு ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு வர வேண்டிய தன வரவு எட்டாம் ஆகிறது என்ன ஒன்று திடீர்னு வரும் இந்த மாதத்தில். அதுவும் ஒரு 10-15 நாள் கழித்து சதயத்தில் போகும்பொழுது சுக்கிர பகவான் உங்களுக்கு வருமானம் திடீரென்று கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அந்த கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு நிறையா அவமானங்கள் அஷ்டமி நடக்கும்போது நிறைய அவமானம் சந்திச்சிருப்பீங்க. எதுதான் என்ன பிரச்சனை, அதாவது நம்மளே வாண்டடாக போய் மாட்டிக்கிறது தான் அஷ்டமச்சனி. அதில் விதிஜாதத்தில் லக்கணம் சரியா இல்லைன்னா உடல்நிலையே பெரும் மோசத்துக்கு போயிடும். அப்போது அந்த அஷ்டமச்சனி காலத்தை என்ன பண்ணணும், கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. இது நான் சொல்கிற பூரா பொதுவான பலன்கள் தான். சரிங்களா? பொது பலன்கள் தான் இது நான் சொல்கிறது அனைத்துமே. அவங்கவுங்களுக்கு ஒரு தனி ஜாதகம் இருக்குது. கண்டிப்பாக அவங்களுக்கும் லக்கணம், லக்கணாதிபதிங்கிறது உயிர், சந்திரங்கிறது உடல், தசாபதி நல்ல நேரம். அப்போ கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகம் தான் பேசும். இதை நம்ம சொல்லக்கூடிய அனைத்து பலன்களுமே பொதுவான பலன்கள். சரிங்களா? உங்கள் விதி ஜாதகத்துக்கு ஏற்றாற்போல், ஏன்னா ஒவ்வொரு கிரகமும் ஒரு கிரகத்தை சேர்ந்துருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம சுக்கிர பகவான் இப்போ உங்களுக்கு எட்டாயிரத்தில் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார் அதை பார்த்துக்கணும். அப்போ அது சம்பந்தமான வருமானம் தான் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு விதி ஜாதகத்தில் 4ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கார். இப்போ லாபஸ்தானத்தில் அதிபதியாகி உங்களுக்கு 8ஆம் பாவத்துக்கு வர்றாருன்னா இடம் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்டது, அதன் மூலமாக உங்களுக்கு தனவரவு கிடைக்கும். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கு ஏற்ற போல உங்களுக்கு கண்டிப்பாக கிரகங்கள் பலனை கொடுக்கும். அப்போ விதி தான் ஃபஸ்ட்டு. சரிங்களா? அதனால கண்டிப்பாக விதி ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அதே போல் நிறையா ஜாதகங்கள் அனுப்பி தொடர்ச்சி ஆதரவு கொடுக்குற அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் நன்றியை சொல்லி இந்த கடகராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத தனவரவை இந்த மாதம் பெற்றுத்தரும். எதிர்பாராத யோகங்கள் உண்டு. இந்த மாதம் உடல்நிலையும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா சனி அஸ்தமனம் ஆகிட்டா ஒரு மாத காலம் சனி அஸ்தமனமாக தான் இருக்க போகிறார். கண்டிப்பாக உடல்நிலை பிரச்சனை தீரும். அதே போல் கடகராசிக்கு என்ன பண்ணுவீங்க, நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு கைமேல் பலனாக ஒரு பெருமூச்சு, ஸோ அப்பாடா ஒரு நிம்மதியாக இருக்கே இப்போனாச்சும் அப்படி ஒரு நிம்மதி தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த கடன் ஏன்னா பணம் காசு விஷயம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கிடைக்க போகுது. அது உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக கடன் அடையக்கூடிய தன்மையை கொடுக்கும். சரியா? அது மாதிரி நோயிலிருந்து விடுபடிய தன்மை. ஒரு ஆப்ரேஷனுக்கு பணம் இல்லை, ஒரு வீடு கட்டுன்னு வச்சுருந்தேன், வீடை இடிச்சு போட்டு வச்சுருக்கேன், அதை கட்ட முடியுமா, அதுக்கு பணம் இல்லை, லோன் போட்டிருந்தேன் பணம் இல்லை, அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் ரொம்பலாம் ட்ரை பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் கிடைக்குமா கிடைக்காத எதிர்பார்த்த விஷயங்கள் இப்போ எதிர்பாராத விதமாக நடக்கும். ஏன்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு சுகபோகத்தை தரக்கூடியவர், ஆடம்பரம் தரக்கூடியவர், நீட்னஸை தரக்கூடியவர், ஆபரணங்கள் வெள்ளிய தங்கம் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய கிரகம். சரியா? எல்லா விஷயத்தையும் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். சரியா? சுக்கிரன் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் வந்து என்ன இன்பமாக இருக்க முடியும். ஒரு சுக்கிரன் கெட்டு போச்சுன்னா பெண்கள் ஆசையே இருக்காது. நிறையா திருமணங்கள் வந்து திருமணம் ஆகியும் டைவர்ஸ் ஆகுது. என்ன காரணம்? சுக்கிரன் கெட்டு இருந்தார் அப்படின்னா இல்லறத்தில் உங்களுக்கு வந்து திருப்தி இருக்காது, இல்லறமே உங்களுக்கு என்ன பண்ணாது, சிறக்காது. அப்போ அதில் எல்லா விஷயமும் மனிதனுக்கு அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு 8ஆம் பாவத்துக்கு வருகிறார். கண்டிப்பாக எதிர்பாராத யோகத்தை கொடுப்பார், எதிர்பாராத தனவரவை கொடுப்பார். கண்டிப்பாக கடகராசிக்கு இந்த ஒரு மாத காலம் எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும்.